கடற்கரை ஓரத்துல ஒரு அழகான குட்டி கிராமம். அந்த குட்டி கிராமத்துல எல்லாரும் மீன் பிடிக்கிறது தான் வந்து தொழிலா பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க மீனவ தலைவன் இருந்தான். அவன் அவனோட அப்பா, மனைவி, குட்டி பையன் டோலு இவங்களோட வாழ்ந்துட்டு வந்தான். இந்த குட்டி பையன் டோலு குட்டி மட்டும் கிடையாதுங்க, சுட்டி கூட. எத்தனை ஆசிரியர்களை கூட்டிட்டு வந்தாலும் எப்படியோ வந்து படிக்காம படிக்காம விளையாட்டுத்தனமாவே இருந்தான். இதனால நம்ம மீனவர் தலைவருக்கு ரொம்ப வருத்தம். நம்ம டோலுக்கு என்ன ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா, தாத்தா சொல்ற கதையெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டோலு, இந்த கடல் இருக்கு பாரு, கடலு இது சாதாரண கடல் கிடையாது. இதுக்குள்ள நிறைய அதிசயம் இருக்கு. தங்கம் இருக்கு, வைரம் இருக்கு, பொக்கிஷம் இருக்கு, என்னென்னலாம் இருக்குன்னு எனக்கே தெரியாதுடா அப்படின்னு சொல்றாரு. அப்படியே தாத்தா, என்ன இவங்க எப்ப பார்த்தாலும் போய் போய் மீனை மட்டும் தான் புடிச்சிட்டு வர்றாங்க, வேற ஒன்னும் புடிச்சிட்டு வர்றது இல்லையே அப்படின்னு டோலு சொல்லுவான். நிறைய அதிசய கதைகளை தாத்தா அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. இது ஏனோ நம்ம டோலு அவங்க அம்மாவுக்கு பிடிக்காது, இருந்தாலும் பரவாயில்ல மாமனாராச்சேன்னு சொல்லிட்டு விட்டு வச்சாங்க. அப்ப பக்கத்து ஊர்ல இருந்து புதுசா ஒரு ஆசிரியர் வந்தார். நான் நல்லா Tamil சொல்லி கொடுப்பேங்க அப்படின்னு சொல்றார். நம்ம மீனவர் தலைவர் பரவாயில்லையே, நம்ம பையன் கத்துக்கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புது ஆசிரியர்கிட்ட உட்கார வச்சார். புது ஆசிரியர் என்ன கேட்டார் அப்படின்னா, ஹாய் கண்ணா, டோலு கண்ணா, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்றார். எனக்கு கடல்ல நீச்சல் அடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றான். கோவம், உட்காரு படிக்க வச்சுட்டாங்களே அப்படின்னு. அப்புறம் சரி நீ நல்லா நீச்சல் அடி, அது கூட நான் சொல்றது சேர்த்து சொல்லுவியா அப்படின்னு சொல்றார். ஓ இது நல்லா இருக்கே, சொல்றேனே அப்படிங்கிறான். அப்படின்னா நான் வந்து இன்னைக்கு உனக்கு உயிரெழுத்துக்கள் சொல்லித்தரேன், அ ஆ இ ஈ அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லித்தரார். இப்ப நீ என்ன பண்றேன்னா போய் நீச்சல் அடிக்கிற, சரியா? நாளைக்கு நான் வந்து திருப்பி கேட்பேன், நீ இது கரெக்டா சொல்லணும், சரியா? நீச்சல் அடிச்சுக்க இதையும் சேர்த்து சொல்லுவியா அப்படின்றார். நம்ம டோலுவுக்கு இது டபுள் ஓகே, ஏன்னா விளையாடவும் செய்யலாம், நீச்சலும் அடிக்கலாம், இது சேர்த்து சொல்லணும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு போய் நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சான். நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சதுதான் தெரியும், கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் எங்க இருக்கான்னு அவனுக்கே தெரியல. யாரோ ஆழ்கடலுக்கு தன்னை இழுத்துட்டு போறத அவன் நல்லா உணர்ந்திருந்தான். யாருடான்னு கொஞ்சம் திரும்பி பார்த்தா கடல் கன்னி. அந்த இருட்டுக்குள்ளார அந்த கடல் கன்னியோட முகமே எனக்கு தெரியல. என்ன விடு, என்ன விடு, அம்மா என்ன தேடுவாங்க, அப்பா என்ன அடிப்பாங்க, நான் வாத்தியாரு சொல்லி கொடுக்குறாங்க, நான் போகணும் போகணும் அப்படின்றான். கன்னி ஏன் டோலுவை ஆழ்கடலுக்கு கூட்டிட்டு போனாங்க? அங்க டோலு என்ன பண்ண போறான்? அவன் திரும்பி வருவானா? டோலு அவங்க அம்மா அப்பா என்ன பண்ண போறாங்க?
இந்த அழகான கதை மூலமா உங்க குழந்தைங்க Tamil கையெழுத்தை நன்றி உணர்வோட கத்துக்க போறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வகுப்பை, இந்த வாய்ப்பை summer ஸ்பெஷல் போனஸோட இருக்கு. இதை நீங்க தவற விட்டுருவீங்களா? உடனே உங்க குழந்தைங்கள என்ரோல் பண்ணுங்க. இது உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.